இந்த பன்றி இறைச்சியை இஸ்லாம் தடை செய்துள்ளது. பன்றிகளை மிக சிறந்த முறையிலே பராமரித்து அதை உண்ணுகின்ற மேலை நாடுகள் மற்றும் பிற நாடுகள் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலக உலகிலே பன்றி இறைச்சியை உண்ணுகின்றார்கள். பெருத்த நோய் நொடிகள் ஒன்று வந்ததாக எனக்கு இதுவரை தெரியவில்லை. அதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறதே, அதற்கு என்ன விஞ்ஞான ரீதியான விளக்கம் என்று ஐயாவிடமிருந்து அறிய விரும்புகிறேன்.
உங்கள் முஸ்லீம்களில் சிலவங்க சொல்கிறாங்க, பன்றி அசுத்தமான பொருளை எல்லாம் சாப்பிடுது, ஆகவே அதை சாப்பிடுவது அசிங்கம் அப்படி சொன்னீங்கன்னா, மேல்நாட்டில் சுத்தமாக வளர்க்குறாங்க, நல்ல உணவு போடுறாங்க, சுகாதாரமான சூழ்நிலையில் வளர்க்குறாங்க, அதை சாப்பிடுவதில் என்ன தப்பு இருக்குது என்று ஒரு கேள்வியை கேட்குறார் அவர். உண்மைதான். இன்றைக்கு பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது என்று குரானில் அது மட்டும் சொல்லலை. பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது, தானாக செத்ததை சாப்பிடக்கூடாது, இரத்தத்தை சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சில கட்டுப்பாடுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இவற்றை ஏன் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிற போது முஸ்லீம்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிற விளக்கம் ஒன்று, அசுத்தமான பொருளை சாப்பிடுகிறது, ஆகவே அசுத்தம், இப்படி ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம், பன்றி இறைச்சி சாப்பிட்டால் அதிலே அதனுடைய குடலிலே புழுக்கள், டேப்வாம் என்று சொல்லக்கூடிய பூச்சிகள் இருக்கின்றன, அதனால் மனிதனுக்கு வியாதி வரும் என்று ஒரு கருத்து. இதுவும் உண்மையான கருத்தல்ல. ஏனென்றால் முழுமையான கருத்தல்ல. அதை நல்லா கொதிக்க வச்சுட்டா போயிடும், அது அவ்வளோதான், நல்லா கொதிக்க வச்சா போயிடும். அதே மாதிரி டேப்வாம் மாட்டுக்கறியிலையும் இருக்குது, அதே மாதிரி டேப்வாம் மாட்டுக்கறியிலையும் இருக்குது. அப்போ மாட்டுக்கறியும் சாப்பிடக்கூடாதுன்னு குரான்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆக கொதிக்க வச்சா போயிடும், முடிஞ்சு போச்சு. இன்னும் சிலர் சொன்னார்கள், பன்றி இறைச்சி சாப்பிட்டால் மனிதனுக்கு வெட்கமற்ற தன்மை வந்துவிடும், ஷேம்லெஸ் மேன். எப்படின்னா, பன்றியுடைய குணம் தனது துணையை இன்னொரு பன்றியோடு சேர்த்து அது அனுபவிப்பதை பார்த்து இது ரசிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான குணம் பன்றிக்கு உண்டு. ஆகவே இந்த பன்றி இறைச்சியை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாவார்கள். மேல்நாட்டை பாருங்கள், மேல்நாட்டில் பாருங்கள், தம் பொண்டாட்டியை அடுத்தவனோட விட்டு இவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான், இதுக்காகத்தான் இஸ்லாம் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரியான கருத்து இல்லை. மேல்நாட்டில் அப்படி செய்கிறாங்க, இந்தியாவிலும் சாப்பிட்டு இருக்காங்க இல்லைங்க. தலித்து மக்கள் சாப்பிடுகிறார்கள், இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் சாப்பிடுகிறார்கள், என்ன அப்படியா இருக்கிறாங்க அவங்க? இதெல்லாம் நாம கண்டுபிடிச்ச கருத்துக்கள், இதெல்லாம் உடன்பாடு இல்லை. ஒரு குறிப்பிட்ட இறைச்சியை சாப்பிடுவதனால் அந்த ப அந்த மிருகத்துக்குரிய குணம் வரும் என்று விஞ்ஞானத்தில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. அப்படின்னா பாய்மார்கள் பூரா மாட்டுக்கறி சாப்பிட்றானே, அப்போ மாட்டு குணமாக இருக்குது பாய்மார்களுக்கு பூரா இல்லையா? அப்படிலாம் சொல்ல வேண்டியிருக்கோம். இதெல்லாம் நாம வலிந்து கட்டி கொண்டு சொல்லுகின்ற விளக்கங்கள். பொதுவாக பார்க்கிற போது குரானில் எல்லா விஷயத்துக்கும் காரணம் ஒன்றும் சொல்லலை. எல்லா விஷயத்துக்கும் சில விஷயங்களை குறித்து இறைவன் பேசுவதில்லை, காரணங்களை சொல்வதில்லை.
அப்படியே விட்டுறான். அது என்ன காரணம்? பல காரணமாக இருக்கலாம். ஒருவேளை அந்த குர்ஆன் அருளப்பட்ட காலகட்டத்தில் அந்த பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பன்றி இறைச்சி சாப்பிட்டா என்னென்ன கேடுகள்லாம் வரும் என்றால் அந்த மக்களால் புரிந்து கொள்ள முடியுமோ என்னவோ. அந்த விஞ்ஞானம் வளர்ந்திருக்காத காலகட்டத்தில் சில கருத்துக்களை சொன்னால் மக்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதற்காக இறைவன் அதை சொல்லாமல் விட்டானோ என்னவோ. பொதுவாக ஒரு நம்பிக்கை இஸ்லாத்தை நாம் சொல்வோம் என்று சொன்னால், இறைவன் விதித்த எந்த விதியும் எந்த கட்டளையும் மனிதனுக்கு தீங்கி விளைவிப்பதாக ஒருபோதும் இருக்காது. அதை தெளிவாக சொல்ல முடியும். ஏன் விளக்கினான் என்பது காரணத்தை நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் இறைவன் மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த கோட்பாட்டையும் விதிப்பதில்லை. காலப்போக்கில் அது உணரப்படுகிறது. இன்றைக்கு உதாரணத்திற்கு இப்போ கத்னா பண்ணுறாங்க, சுன்னத் இல்லையா முஸ்லிம்ஸ். இது ஏன் குரான்ல சொல்லியிருக்கா? ஏன் கத்னா பண்ணு சொல்லியிருக்கா? இன்றைக்கி விஞ்ஞானம் சொல்லுது, இன்றைக்கி விஞ்ஞானம் சொல்லுது கத்னா பண்ணால் ஃபைமோசிஸ் வராது, ஆண்களுக்கு ஃபைமோசிஸ் வராது, கேன்சர் பீனிஸ் அந்த உறுப்பிலே பிறப்பு உறுப்பிலே கேன்சர் வராது, அவர்களை மணமுடித்த பெண்களுக்கும் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் அதற்கு காரணம் அந்த தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாவு போன்ற பொருள், ஸ்மெக்மா என்று சொல்வார்கள், அதனால் கேன்சர் உண்டாக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? ஆக சில விஷயங்கள் காலப்போக்கில் அவைகள் உணரப்படுகின்றன. அதே மாதிரி இஸ்லாத்தில் அறுக்கும் முறை, ஸ்லாட்டரிங் இருக்கிறதே, the most hygienic வே, மிக மிக சுகாதாரமான முறை அது. ஏனென்றால் அந்த இஸ்லாமிய அறுக்கிற முறையில் இந்த ரெண்டு இரத்த குழாய்களை வெட்ட வேண்டும். இந்த இரத்த குழாய்களை வெட்டுகிற போது மூளைக்கு போகிற ஆக்சிஜன் நின்று போய்விடுகிறது. அதன் காரணமாக மூளையில் இருக்கக்கூடிய அந்த இதயத்தை செயல்படுத்தக்கூடிய சென்டர், கார்டியாக் சென்டர், அது மிக வேகமாக வேலை செய்கிறது. எல்லா ரத்தத்தையும் வெளியே கொண்டு வந்துடும், அவ்வளோ ரத்தத்தையும் வெளியே கொண்டு வந்துவிடும். அதே சமயத்தில் அந்த பிராணிக்கு வலியும் தெரியாது, அந்த பிராணிக்கு வலியும் தெரியாது. நாங்கள் துடிக்குதே வலினால் அல்ல, நம்ம பிராணி துடிக்குதே அது வலினால் அல்ல. காக்கா வலிப்புக்காரனுக்கு வலி தெரியுமா? வலி தெரியாது. அதே போன்ற ஒரு துடிப்பு தான் அது. மூளைக்கு ரத்தம் போகாதனால் ஏற்படக்கூடிய அனாக்சிக் ஸ்டேஜ், ரத்தம் போகாத காரணத்தினால் ஏற்படக்கூடிய துடிப்பு. ஆக அது வலியையும் குறைக்கிறது, இரத்தத்தையும் வெளியே கொண்டு வருகிறது. அது சுகாதாரமான. இது குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் இவ்வளோ விவரம் சொல்லியிருந்தா புரிஞ்சிருக்குமா அவனுக்கு? அந்த பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னால் அனாக்சியா ஆக்சிஜன்னா சொன்னால் தலையை பிச்சுக்குவான் அவன், அவனுக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது. ஆக இவையெல்லாம் காலப்போக்கில் சொல்லப்படுகிறது. இன்னும் குர்ஆனில் எவ்வளோ விஷயங்கள் ஹதீஸில் சொல்லப்படுகிறது. செருப்பு போடாமல் வெளியே போகாத, தண்ணீர் பாத்திரத்தை மூடி வை என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உணவை பற்றி சொல்லுகிற போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், சாப்பிட்றது எப்படி இருக்கணும்? முஸ்லீம்கள் நல்லா கவனிங்க கொஞ்சம். மூன்றில் ஒரு பகுதி திடப்பொருளாக இருக்க வேண்டும். வயிற்றில் மூன்றில் ஒரு பகுதி திடப்பொருளால் நிரப்ப வேண்டும், மூன்றில் ஒரு பகுதி தண்ணீரால் நிரப்ப வேண்டும், இன்னொரு மூன்றில் ஒரு பகுதியை காற்றினால் நிரப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். முழுசாக அடிக்காத, தொண்டை குழி வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு பிபி, பிளட் ப்ரெஷர், சுகரு அது இதுன்ட்டு அலையிறது இந்த பாய்மார்களோ என்று சந்தேகமாக இருக்குது நமக்கு.
ஆக சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ் உணவுல பற்றி இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் இந்த காலத்தில் தான் கண்டுபிடிக்க முடிகிறது. அதனுடைய காரணங்கள் சொல்ல, ஆக காலப்போக்கில் அவைகள் உணரப்படும். ஆக இறைவன் சொல்லுவது மனிதனுக்கு கேடு பயப்பாக ஒருபோதும் அமைந்திருக்காது. இப்படி சொல்லுகிற போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தாலும் வரலாம். என்னிடத்திலே கேட்கப்பட்ட கேள்வியினால் சொல்லுகிறேன். இஸ்லாத்தில் நெருங்கிய சொந்தத்திற்குள் கல்யாணம் முடித்துக் கொள்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி கொடுத்திருக்கிறதே, நீங்கள் ஒரு மருத்துவர் தானே, என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் நீங்கள் ஒரு மருத்துவர் தானே, சொந்தத்தில் கல்யாணம் முடித்தா நிறைய வியாதிகள்லாம் வரும் என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறதே, இஸ்லாத்தில் சொந்தத்தில் முடிக்கும்படியாக சொல்லியிருக்கிறதே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதற்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், சொந்தத்தில் முடிக்கலாம் என்று தான் சொல்லியிருக்கிறத தவிர முடிச்சுத்தான் ஆகணும்னு சொல்லலை. முடிப்பதற்கு அனுமதி, முடிச்சது சிறந்ததுன்னு சொல்லலை. உங்கள் சொந்தத்திற்குள் முடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு நூறு மடங்கு நன்மை உண்டு என்றால் சொல்லியிருக்கா? அப்படி ஒன்றும் சொல்லலை. முடிப்பதற்கு அனுமதி இருக்குது, அவ்வளோதான் சொல்லியிருக்கு. இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும், விஞ்ஞான உண்மைகள் எப்போதும் நிரந்தரமாக இருப்பதில்லை. இப்போ நான் மாணவனாக இருக்கிற போது படித்த பல விஞ்ஞான உண்மைகள் இப்போது மாற்றப்பட்டு விட்டன. பல உண்மைகள் இப்போது மாற்றப்பட்டு விட்டன. அப்போது நோய்க்கு சொன்ன காரணங்கள் வேறு, வைத்திய முறைகள் வேறு, இப்போது இருக்கிற காரணங்கள் வேறு, வைத்திய முறைகள் வேறு. அப்போ உள்ள டெக்ஸ்ட் புக்கை யாராவது படித்து இப்போ பரீட்சைக்கு போனால் ஃபெயில் ஆகிடுவான், ஆமாம் இல்லையா? அந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்து விட்டது. ஆக விஞ்ஞான உண்மை மாறும். சொந்தத்தில் க இப்போ ஒரு காலத்தில் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பார்கள், சொந்தத்தில் திருமணம் செய்வதனால் எந்த வியாதியும் வருவதில்லை, ஒரு கண்டுபிடிப்பு வரும். ஏற்கனவே வர ஆரம்பிச்சாச்சு, அது பற்றி அறிவி அறிவிப்புகளெல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. ஆக இஸ்லாம் எல்லா காலத்துக்கும் பொறுப்பு பொருந்தபடியாக சொல்கிறது. சொந்தத்தில் முடி, உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்காத, முடிச்சுதான் ஒன்று இஸ்லாம் ஒன்று ஒன்று கட்டாயப்படுத்தலையே. ஆக இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் அதனுடைய காரணத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் அது மனிதனுக்கு தீங்கி விளைவிப்பதாக இருக்காது என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.